Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மயூரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ், லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு நிறைய அன்றைக்கி ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி வெரைட்டிஸ் நம்ம வந்து புது புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக போகிற வீடியோஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மயூரி நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் மயூரி நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த காண்டாக்ட் நம்பரில் காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டு நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு நான் கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ சாரீ உங்களுக்கு பிடிச்ச சாரீ உங்கள் வீடு தேடி வந்துடும். இல்லை நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா நீங்கள் போக வேண்டிய இடம் நம்ம மயூரி ஷோரூம். நம்ம மயூரி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தெற்கு மாசி வீதியில் மஞ்சனக்காரர் தெருக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்ம மயூரி ஷோரூம் போனீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு வந்துடலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே unique piece of pattern. So இருக்கிற பேட்டர்ன்லேருந்து எல்லா சாரீஸுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் digital print sarees. So digital print softy கலெக்ஷன்ஸில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இது வந்து ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. ஸோ டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்டோன் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸோ இருக்கக்கூடிய அவைலபிள் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு காமிச்சிட்டு ஒரு சில சாரீஸ் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு வியூவும் காட்டுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் நம்ம மயூரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாதுங்க. ரெகுலர் வேர் சாரீஸில் ஆரம்பித்து ஃபெஸ்டிவல் வேர் சாரீஸ் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. Poonam sarees, chiffon sarees, crepe sarees அதில் ஆரம்பித்து உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட், டிஷ்யூ, லெனன் எல்லா சாரீஸுமே இங்கே இருக்குங்க. ஸோ டிஷ்யூலே வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் டிஷ்யூ எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. Banaras cotton, Varanasi tissue, Varanasi cotton, Varanasi silk, semi silk saree, Bangalore silk saree எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது நம்ம மயூரியில். ஸோ நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும், யங்ஸ்டர்ஸ்க்கு எடுக்கணும், இல்லை வயசானவங்களுக்கு எடுக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல நீங்கள் வந்து எடுத்துடலாம். காட்டன் சாரீஸ் இருக்குங்க, பியூர் காட்டன் சாரீஸ் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நம்ம மயூரியில் கல அவைலபிளாக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் கலக்கலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற பேட்டர்ன் நாளைக்கு இருக்காதுங்க. நாளைக்கு இன்னும் புது கலெக்ஷன்ஸ் வரும். இந்த மாதிரி புதுசு புதுசாக இறக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த பொங்கலை முன்னிட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நம்ம மயூரியில் கொடுக்குறாங்க. ஸோ பொங்கல் வந்துருச்சு, நாளைக்கு பொங்கல். ஸோ இன்றைக்கி சாரி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மயூரி தான். ஸோ கலெக்ஷன்ஸ் வந்தீங்க அப்படின்னா தாறுமாறாக இருக்கும். ஸோ அப்படியே தாறுமாறு தக்காளி சோறு தாங்க. ஸோ வந்து சாரி கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம். இந்த கலெக்ஷனை பாருங்கள். ஸோ நல்லா ட்ரெண்டியான ஒரு வேராக இருக்குது. இது வந்து ப்ளவுஸு டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியில் ஒரு பேட்டர்ன் பார்த்தாச்சு. எனக்கு இந்த பேட்டர்ன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் இந்த பெப்சி ப்ளூ வந்து வாவ் தாங்க, just looking like a wow தான். ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். நல்லா வைப்ரண்ட்டான கலரில் டபுள் சைடு பார்டரில் செம்மையாக இருக்குல்ல. ஸோ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸும் வந்துடுது.
ஸோ பார்டர் வந்து நல்லா உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருக்கனால நல்லா ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டும் போது ஷோல்டரில் தான் உங்கள் பார்டர் வருன்றதுனால நல்லா உங்களுக்கு ட்ரெண்டியான ஒரு லுக்காக, ஒரு ஃபெஸ்டிவல் வியருக்கு செமையான ஒரு லுக்காகவும் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அமையும். எல்லா சாரியுமே இந்த வீடியோ நம்ம பார்க்குறது வந்து ஹேண்ட்லூம் கலெக்ஷன்ஸ் வித் பார்டர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரியான ஒரு பார்டர் வர மாதிரியான பேட்டர்ன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். நேற்று வீடியோஸ் இன்னும் பார்க்கலன்னா நேற்று வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாரீ பாருங்கள், முந்தானை வந்து இந்த ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த ஒயிட்டில் வந்து printed floral design, leafy design கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலிட் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே புதுசாக என்னென்ன வந்திருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ், ஹை குவாலிட்டியான சாரீஸ், எங்கே வந்து புது ட்ரெண்டில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா போதும், கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களை வீடு தேடி வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மயூரியில் உங்களுக்கு வந்து கோல போட்டி வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த பொங்கலை முன்னிட்டு நீங்கள் கோல போட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மயூரியோட கான்செப்டில் உங்களுக்கு மயிலோட கான்செப்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு ரங்கோலியாவோ இல்லை கம்பி கோலமாவோ நீங்கள் போட்டு அந்த கோலத்தோட ஒரு செல்ஃபி எடுத்து நம்ம மயூரியோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு டேக் பண்ணி விடுங்க, அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ரொசீஜர் தான். ஸோ நீங்கள் வந்து கோலத்தோட செல்ஃபி எடுக்கணும், அவ்வளோதான். அந்த பிக்சரை நம்மளோட மயூரியோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு டேக் பண்ணி விட்டிங்கன்னா இந்த போட்டியில் கலந்துக்கிட்டிங்கன்னு அர்த்தம். ஸோ பெஸ்ட்டு கோலத்துக்கு அவங்க வந்து உங்களுக்கு பரிசுகள் தருவாங்க. பரிசுகளை வெல்லுங்க, அள்ளுங்க. ஸோ நம்ம மயூரியில் கலெக்ஷன்ஸை வாங்க, பாருங்கள், டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து இந்த பொங்கலுக்கு கட்டி ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுங்க. இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட, புது புது அப்டேட்ஸோட, புது புது வெரைட்டிஸோட உங்களை மீட் பண்ணுறேன் இந்த சாரீ வாவில். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.